அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியல் எப்பவும் இல்லாமல் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. யாரும் ஒவ்வொரு எபிசோடும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னா ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் நடக்க போகுது. நம்மளோட துர்கா மொட்டை மாடியில் சில மாயைகளை ஏற்படுத்தி ஆவுடையப்பன் மற்றும் அவங்க தம்பி ரெண்டு பேரையும் பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட தடுக்க வந்த காவேரி சென்டரில் அடி வாங்கி அடி மிதியும் வாங்கி தப்பிச்சாங்க. கடைசியில் நம்மளோட அகிலாவும் காவேரியும் வந்து தான் தடுத்து நிறுத்தினாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே மறுநாள் காலையில் ஃபுல் போதையில் இருந்து தூங்கி எழுந்த நம்மளோட ஆவுடையப்பனை வந்து அவங்க மனைவி அகிலா வந்து எழுப்ப ஆரம்பித்தாங்க. அவங்க குளிச்சுட்டு தலையை விரித்து போட்டு பேய் மாதிரி ஒரு உருவத்தோடு வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பேய் பேயின்னு கத்திட்டு ரொம்பவும் பயந்துட்டார் ஆவுடையப்பன். ஏன் இப்படி கத்துறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அகிலாம்மா கேட்கும்போது, அப்போ என்னை ஏன் பெரிய கொன்னீங்க, என்னை வர உசுரோடு என்னை ஏன் தண்ணியில் தூக்கி போட்டீங்கன்னு சொல்லிட்டு துர்கா வந்து கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அகிலா கிட்ட சொல்லும்போது அகிலா அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிட்டாங்க. இது என்ன புது கூத்தாக இருக்குது, ஆவியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாளா துர்கான்ட்டு. இவங்களுக்கு தான் இப்படின்னா அந்த பக்கம் காவேரிக்கு அதோட பெரிய பிரச்சனை, வயிற்று காய போட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.